அந்த தனிமையில் நீங்கள் இருப்பது இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியக்கூடாது முகமது ரசூலுல்லா நான் இரவிலே நின்று தொழுகிறேன் கால் வைக்கிறேன் என்று சொன்னார்களா சொன்னது யார் ஈஷாரோ தனிமையின் வணக்க வழிபாடு அது வெளிப்படுத்தவில்லை முகமது ரசூலுல்லா அது போன்று ஒவ்வொரு முக்மினுக்கும் ஒரு நாளில் இசா அல்லாஹ் தனிமைகளை உங்கள் ரப்போடு ஒரு ஐந்து பத்து நிமிடமுக்கார்கள் பேசுங்கள் பேசுங்கள் அவன் கேட்கின்றான் அவன் கேட்கின்றான் அவன் பார்க்கின்றான் பேசுங்கள் ஏன் சொன்னார்கள் சொர்க்கத்தில் எளிதாக நுழைய வேண்டுமா சொல்லு இரவிலே தொழுங்கள் மக்கள் உறங்கும் பொழுது சொன்னார்கள் நீங்கள் தொழுகின்ற தொழுகை உங்கள் ரப்பை தவிர யாருக்கும் தெரியாது நீங்கள் அந்த நேரத்தில் செய்கின்ற பிரார்த்தனை தேடக்கூடிய மாணவனை இது இல்லாமல் நீ பயணிக்க முடியாது இது இல்லாமல் உன்னுடைய இபாதத்தை மெருகூட்ட முடியாது ஆச்சரியமாக இருக்கிறது அல்ல எம்மை பாதுகாப்பாக மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் மார்க்க கல்வியை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பவர்கள் இவர்களிடத்திலே கியாமுல்லையினுடைய வணக்க வழிபாடு இல்லை என்று அறியும் பொழுது ஆச்சரியம் இது ஒரு மதரசா கியாமுல்லை இரவு வணக்கம் ஒரு மதரசா உங்கள் ஈமானின் மதரசா ஈமானை படிக்கலாம் உங்கள் ரப்பு யார் என்பதை படிக்கலாம் அறிந்து கொள்ளுங்கள் அந்த வணக்க வழிபாடு யாருக்கும் தெரியக்கூடாது தனிமையில் தொழுங்கள் தனிமையில் உட்கார்ந்து உங்கள் ரப்பிடத்திலே ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து நிமிடம் என் ரப்பே என் ரப்பே என்னை படைத்தவனே என்னை பரிபாலிப்பவனே எனக்கு உணவளிப்பவனே தீமை செய்யும் பொழுதும் பாவம் செய்யும் பொழுதும் என்னை மன்னிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவனே இந்த மக்கள் என்னை புகழ்கிறார்கள் நல்லவன் என்று சொல்லுகிறார்கள் உலகத்தில் யாரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள் எனக்கு தெரியும் நான் யார் என்று தெரியும் நான் பாவம் செய்பவன் யார் குற்றம் செய்பவன் யாரு ஒரு சாதாரண அடிமையா பேசுங்கள் அடிமையால்லுங்கள் கண்ணியத்துக்கு ரப்பிடத்திலே பேசுவதற்கு நேரம் கொடுங்கிறான் அதை நான் பலகீனமானவன் யா அல்ல எனக்கு என்று எந்த கண்ணியமும் கிடையாது எனக்கென்று எந்த பெருமையும் கிடையாது எனக்கு எந்த செருக்கும் கிடையாது ஒரு சாதாரண சாதாரண அடிமட்ட அடிமையா இந்த மக்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் புகழ்ந்து கொள்ளட்டும் அந்த புகழ்ச்சிக்கு என்னை உரித்தாக்கி விடாதையா அல்ல உன் அடிமை நான் யா அல்ல உன்னை நேசிக்கிறேன் யா அல்ல உன்னை விரும்புகிறேன் யா அல்ல நீ சொர்க்கத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆதரவு வைத்திருக்கிறேன் யா அல்ல நான் பாவம் குற்றம் எவ்வளவு செய்தாலும் என் மரணிக்கு நான் மரணிக்கக்கூடிய நேரத்தில் என்னை முஸ்லீமாக மரணிக்க வைத்து விடையா அல்ல நான் பாவம் செய்த காரணத்தால் மருமகளை உன்னுடைய அருளை விட்டு என்னை தூரமாக்கி விட விடாதையா அல்ல அந்த மருமையிலே அந்த உலகத்திலே அந்த மறுமை மகாஷரிலே நபிமார்கள் அம்பியாக்கள் எல்லோரும் நிற்கக்கூடிய அந்த நிலைமையிலே என்னை கேவலப்படுத்தி விடாது அல்லாஹ் ஹலீலுல்லாஹ் இவராகிம் அலையஸ்லாம் அவரை விட அல்லாஹ் விடத்திலே நெருக்கத்திற்குரியவரா யோமலா யோசில்லாஹ் நபி யவல்லதி அல்லாஹ் மருமையிலே நபிமார்களையும் ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான் அல்லா எழுப்பப்படக்கூடிய அந்த நாளிலே என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே தனிமையில் இப்ராஹிம் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் மூவிங்களுக்கு பாடமாக சொல்லுகிறார் முகமது ரசூல் அல்லா யார் அவரை விட பணிவாக இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு மனிதர் சொன்னார்கள் யா அல்லா யா அல்லாஹ் இந்த இரவிலே என்னுடைய உயிரை நீ கைப்பற்றிக் கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ் அதை நீ விட்டுவிட்டால் நல்ல மூமின்களோடு கொண்டு போய் சேர்த்து விடையா நேரம் அமர் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா உம்மி இப்போ மடிகளை படுத்திருந்த அமர் அவர்கள் தன்னுடைய நெற்றியை பூமியிலே படிய வைக்கச் சொன்னார்கள் பணிவை பாருங்கள் அமர் அவர்களுடைய பணி பாடப்படியுங்கள் பூமிங்களை ஒயில் உம்மி எனக்கு நாசம் உண்டாகும் என் தாயுக்கு நாசம் உண்டாகிவிடும் என் ரப்பு என் மீது அருள் செய்யவில்லை